நம்மளுடைய தமிழ்நாட்டில் இயற்கையை ரசிக்கிறதுக்கு ஏகப்பட்ட இயற்கை வாழிடங்கள் இருந்தாலும் அதுல என்றைக்குமே முதன்மையா இருக்கிறது மலைகளின் அரசியான ஊட்டி. நீலகிரி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஊட்டிக்கு வருஷ வருஷம் லட்சக்கணக்கான பேர் சுற்றுலாவா வராங்க. இயற்கை வாழிடங்கள்ல என்றைக்குமே இந்த ஊட்டி முதன்மையா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊட்டிங்கிறதே கொள்ளை அழகா எப்பவுமே சில்லுன்னு வருடம் முழுவதும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீலகிரி மலைத்தொடருக்கு கீழே அமைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது ஊட்டியிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய முதுமலை, மசனகுடி போன்ற அடர்ந்த காட்டுப்பகுதிகள், அதாவது வனவிலங்குகள் இயற்கையா வாழக்கூடிய அந்த காட்டுப்பகுதிகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய வனவிலங்கு சரணாலயத்தை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வராங்க. நம்மளுடைய Jungle Database சேனல்ல இதுக்கு முன்னால இதுக்காக பிரத்யேகமா நான் ஒரு பிளேலிஸ்டே வச்சிருக்கேன். அதாவது 3 மாநில காடுகள் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதுமலை புலிகள் காப்பகம், அதுக்கு பக்கத்துல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பந்திப்பூர் சரணாலயம், பந்திப்பூர் டைகர் ரிசர்வ், அதுக்கு அப்படியே பிற்பகுதியில் இருக்கக்கூடிய கேரள வனப்பகுதியான முத்தங்கா, இது மூணுத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஏற்கனவே இதுக்காக தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட் நம்ம ஏற்கனவே Jungle Database சேனலில் வச்சிருக்கோம். அந்த லிங்க்கும் இங்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நிச்சயமா போய் பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஊட்டியிலிருந்து வழக்கமா இந்த மாதிரி முதுமலை, மசனகுடி போன்ற இடங்களுக்கு போறதுக்கு கூடலூர் வழியாக தான் பயணம் செய்யணும். அது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர்ல நம்ம பயணம் செய்யணும். ஆனா பல பேருக்கு தெரியாத அதே நேரத்துல நீலகிரி மலைத்தொடர்கள்லயே இருக்கக்கூடிய பாதைகள்லயே மிக மிக ஆபத்தான, நீங்க கூகுளில் போயிட்டு most dangerous of Nilgiri road அப்படின்னு போட்டீங்கன்னா இப்போ நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த kallati road தாங்க வரும். நம்ம 60 கிலோமீட்டர் கூடலூர்லேருந்து சுத்தி போகக்கூடிய அதே பயண நேரத்தை வெறும் 30 கிலோமீட்டர், அதாவது பாதிக்கு பாதி இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த கல்லார்லேருந்து நம்ம மசனக்குடிக்கு இறங்க போறோம். அந்த அளவுக்கு இருக்கிறதுலயே மிகவும் செங்குத்தான, ஆபத்தான, அதே நேரத்துல மிக மிக அற்புதமான இயற்கை காட்சிகள் நிறைந்த இந்த கல்லட்டி மலைப்பாதையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை விரும்பியா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
வீடியோடைய தொடக்கத்திலேயே ஒரு விஷயத்தை நான் தெளிவாக குறிப்பிட விரும்புறேன். இந்த கல்லட்டி மலைப்பாதையில மேலேருந்து மசனகுடி கீழே இறங்குறதுக்கு TN43, அதாவது நீலகிரி ரெஜிஸ்ட்ரேஷனை தவிர வேற எந்த வெளிமாநில வண்டிகளுக்கும் கீழே இறங்குறதுக்கு அனுமதி தரப்பட மாட்டாது. அதே நேரத்துல நீங்க ஒருவேளை மசனகுடியிலேருந்து ஊட்டி வரதா இருந்தா நீங்க தாராளமா அந்த மலைப்பாதையில கீழே இருந்து மேல் நோக்கி வரலாம். ஏன்னா கீழே இறங்கும் பொழுது இது ரொம்ப ரொம்ப செங்குத்தா இருக்கனால புதுசா வாகனம் ஓட்டுறவங்களுக்கு பிரேக் அப்ளை பண்ணிட்டு வரனால நிறைய வாகனங்கள் பழுதடைஞ்சிருக்க காட்சியை நம்ம என்னைக்குமே இந்த மலைப்பாதைகளை கீழே இறங்கும் போது நான் பார்த்திருக்கிறேன்.
இப்ப நான் இருக்கிற இந்த இடம் கிட்டத்தட்ட பாதி தூரத்திலேருந்து என்னுடைய பயணத்தை இந்த மலைப்பாதையில நான் இப்ப தொடங்கியிருக்கேன். நான் பயணம் செய்யற இந்த வண்டி நம்மளுடைய நண்பரோட TN43 vehicle அப்படின்றனால நம்ம கீழே இறங்குறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதாவது ஊட்டியிலிருந்து தலைக்குந்தா அப்படின்ற இடத்துல இருந்து நீங்க கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் கீழே இறங்கி வந்ததுக்கு அப்புறமா இந்த கல்லட்டி, அதாவது இந்த இப்ப நீங்க தூரத்துல பார்க்கலாம் ஒரு சின்ன அருவி தெரியும், அதற்கு பேர் கல்லட்டி அருவின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துல தான் இந்த வழியில இருக்கக்கூடிய இரண்டாவது வாகன சோதனை சாவடியும் இருக்குதுங்க. அதுல நம்ம முறைப்படி பர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறமா இப்ப நான் கீழ் நோக்கி இறங்கிக்கிட்டு இருக்கேன். வழக்கம் போல் இல்லாம இன்னைக்கு இயற்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமா எனக்கு சாலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மலை முகடுகள்ல எந்த அளவுக்கு மேக கூட்டங்கள் திரள்களா இருக்கிறத உங்களால பார்க்க முடியுது. இன்னைக்கு வானிலையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மலைத்துறல்களோட அவ்வளோ அற்புதமா இந்த இயற்கை காட்சி எனக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வை தாங்க தருது. அதே நேரத்துல நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த மலைப்பாதைகள்லயே மிக மிக ஆபத்தான kallati road அப்படின்றதுனால என்னுடைய முழு கவனமும் இந்த ரோட்ல வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய வாகனத்தை கீழ் நோக்கி நான் இயக்கிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த kallati road அப்படிங்கிறது மற்ற மலைப்பாதைகள் மாதிரி கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக ஆபத்தான மலைப்பாதைகள்ல இந்த kallati road முதன்மை இடத்தை பெறுது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தலைக்குந்தாவிலிருந்து மசனகுடி வரைக்கும் கிட்டத்தட்ட 36 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்டதுங்க. பாதுகாப்பு அடிப்படையில இது கொடைக்கானல் மாதிரியோ ஏற்காடு மாதிரியோ போன்ற மலைப்பாதை இது கிடையாது. இந்த சாலையுடைய தன்மை எப்படி இருக்குனாக்க கொஞ்சம் வழுக்கம் தன்மையாகவும் அதே நேரத்துல ரொம்ப ரொம்ப குறுகலாகவும் இருக்குதுங்க. அதனாலேயே இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கொண்டை ஊசி வளைவுகள்ல ஏகப்பட்ட விபத்துகள் இங்க நடந்திருக்குது. இந்த சாலையில இன்னும் நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் பயணம் செஞ்சோம்னாக்க ஒரு இடத்துல ஆண்டுதோறும் இந்த விபத்துகள் இந்த சாலையில எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்றத புள்ளி விவரத்தோடயே அங்க போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எவ்வளவு பேர் இந்த சாலையில இது வரைக்கும் விபத்து ஏற்பட்டிருக்கு, மரணம் அடைஞ்சிருக்காங்கன்றதோடைய குறியீடு இதை தவிர தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு வேற எந்த மலைப்பாதைகளையும் கிடையாது. இதை தவிர்க்கிறதுக்காக இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த சாலைகள்ல நிறைய இடங்கள்ல ரோட் ரோலர் பேரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க பாக்குற மாதிரி அந்த மஞ்சள் நிறத்துல சிலிண்டர் மாதிரி நிறைய இடத்துல கவர்மெண்ட் சார்பா வச்சிருக்காங்க, நெடுஞ்சாலைத்துறை சார்பா வச்சிருக்காங்க. இது ஏன்னு காட்டிங்கன்னா, ஒருவேளை இந்த குறுகலான சாலைகள்ல கீழ் நோக்கி வாகனம் வரும்பொழுது அதனுடைய பிரேக் ஃபெயிலியர் ஆகி வாகனம் அப்படியே போய் செவுருல இடிச்சதுன்னா அந்த பக்கம் பள்ளத்தாக்குல விழாம இருக்கிறதுக்காக இந்த ரோட் ரோலர் பேரிகேட்ஸ் ஒரு தடுப்பானை மாதிரி செயல்பட்டு இதற்கு எதிர்ப்புறமா இந்த வாகனத்தை திருப்பி விட்டுறது. உண்மையாலுமே இது வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ரோட் ரோலர் பேரிகேட்ஸை என்னோட எல்லா மூலை முடுக்குகள்லையும், அதாவது எல்லா கொண்டை ஊசி வலைகள்லையும் என்னால பார்க்க முடியுது. பொதுவா பார்த்தீங்கன்னா மலைப்பாதைகள்ல கீழே இறங்கும் பொழுது வாகனத்தை வந்து செகண்ட் கியர்ல இயக்கவும் அப்படின்னு நிறைய இடங்கள்ல போர்டு வச்சிருப்பாங்க. ஆனா என்னுடைய அனுபவப்படி இந்த சாலைகள்ல ஒரு சில இடங்கள்ல நம்ம வாகனத்தை கீழே இறக்கும் பொழுது செகண்ட் கியர் கூட பத்த மாட்டேங்குதுங்க. அதுக்கு மேல ஃபர்ஸ்ட் கியர்ல வாகனத்துடைய மொத்த எடையும் அதனுடைய என்ஜின்ல காமிச்சு நம்ம அடிக்கடி பிரேக் அப்ளை பண்ணா அது சூடாகிடும் அப்படின்ற காரணத்தால தான் என்னால இந்த வாகனத்தை இயக்கிட்டு போக முடியுது. அதே நேரத்துல இது ஒரு அடர்ந்த வனப்பகுதியாகவும் இருக்குது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த சாலைகள்லயே இரவு நேரங்கள்ல ஏகப்பட்ட காட்டு யானைகள் உலா வரும்.
இந்த மலைப்பாதையுடைய எல்லா விளிம்புகள்லையும் இங்க நிறைஞ்சிருக்கக்கூடியது முழுக்க முழுக்க காட்டு பிரதேசம். 3 மாநில காடுகளை அமைக்கக்கூடிய மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட இந்த காடு இங்க அமைஞ்சிருக்கனால இந்த மலைப்பாதைகள்ல நிறைய இடங்கள்ல டைகர் கிராசிங், அதாவது புலிகளும் தென்பட்டிருக்குது. சிறுத்தைகள் நடமாட்டம் ரொம்ப ரொம்ப சாதாரணமாகவும் இங்க நடந்திருக்குது. தொன்று தொட்டு பல வருடங்களா இருந்த கல்லட்டி சாலை எல்லாருடைய கவனத்தையும் பெற்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2018ஆம் ஆண்டு இந்த சாலையில நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்துங்க. கிட்டத்தட்ட 7 பேர் பயணம் செஞ்ச ஒரு வாகனம் இந்த கல்லட்டி சாலையில மேலேந்து கீழே இறங்கும் பொழுது தடுப்புகளை கடந்து இந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்குல விழுந்துருச்சு. 7 பேர்ல 5 பேரோட உயிர் பறி போயிருச்சு. அந்த விபத்து நடந்து 4 நாளைக்கு அப்புறமா அந்த வண்டியில இருந்த 2 பேரை மட்டும் உயிரோடு மீட்டிருக்காங்க. இந்த மிகப்பெரிய கொடூர சம்பவத்துக்கு அப்புறமா தான் இந்த சாலை பல பேருடைய கவனத்தை பெற்றது. இந்த இடங்கள்லாம் நீங்க பார்க்கலாம். இப்ப நான் திரும்பிக்கிட்டு இருக்க இந்த வாகனத்துக்கு பக்கத்திலேயே நான் முன்னமே சொன்ன அந்த ரோட் ரோலர் பேரிகேட்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இடது பக்கத்துல உங்களால ஒரு சில மரம் செடி கொடிகளை பார்க்க முடியும். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாதாளம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, இவ்வளவு ஆபத்து நிறைந்த இந்த சாலைகள்ல நமக்கு போகும் பொழுது எந்தவித குண்டும் குழியுமே இல்லாம ஓரளவு நல்லபடியா தான் இருக்குது. அதே மாதிரி அங்கங்க சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்ஸும் வச்சிருக்காங்க. இந்த இடம்லாம் பாருங்க. இந்த வாகனம் நான் திரும்புறதுக்கு கிட்டத்தட்ட என்னுடைய ஸ்பீடை 0க்கு கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் கியர் போட்டதுக்கு அப்புறமா தான் என்னால மெதுவா கீழே இறக்க முடிஞ்சுது. இந்த இடத்துல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒயிட் ஸ்ட்ரைப்ஸ் இப்ப எல்லா சாலைகளுமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி கோடுகளை பைபாஸ்ல வைக்கும் பொழுது வாகனங்கள் பழுதடையுது அப்படின்னு ஒரு தனியாவே ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல, அதுவும் ஆபத்து நிறைந்த இந்த மாதிரி செங்குத்தான மலைப்பாதைகள்ல பயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வெள்ளக்கோடு நம்மளை பாதுகாக்குது அப்படின்னே நான் சொல்லுவேன். இந்த இடத்துல குறிப்பாவே உங்களுக்கு அந்த டெப்த் உங்களால நிஜமாவே நல்லா உணர முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த சாலை பாருங்க, எந்த அளவுக்கு கீழ்மட்டமா இறங்கி அப்படியே போகுதுன்றது. நாங்க பல வருடங்களா இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல பயணம் செய்யறனால இந்த சாலை, இந்த கல்லட்டி சாலைக்கும் பிற மலைப்பாதைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குதுங்க. உண்மையாலுமே இது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய, அதே நேரத்துல ஆபத்துகள் நிறைந்த ஒரு திகிலான மலைப்பாதையா தான் எங்களுக்கு இருந்தது. நம்ம இந்த மாதிரி சாலைகளை பயணிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது, பகல் நேரத்துல நீங்க வாகனம் ஓட்டிங்கன்னா நிச்சயமா ஒரு ஒரு திருப்பத்திலையும் நீங்க ஹாரன் கொடுக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்திலேயே அந்த குழிய கண்ணாடி வச்சிருக்காங்க. அதாவது எதிர்ப்புற வர வாகனம் தெரிகிற அளவுக்கு அந்த கண்ணாடி வச்சிருக்காங்க. அதையும் நீங்க கவனிக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பயணம் செஞ்சா நம்ம விபத்துக்களை தவிர்க்கலாம். இப்ப நாங்க கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் மேலேந்து கீழே இறங்கிட்டோம். இன்னுமே நிறைய ஹேர்பின் பெண்டை கடந்து தான் எங்களால கீழே போக வேண்டியிருக்கு. இவ்வளவு நேரம் இந்த கல்லட்டி சாலையுடைய ஆபத்தை பத்தி பேசினோம். இதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய அற்புதமான இந்த இயற்கையை கொஞ்சம் வர்ணிக்கலாம்.
உண்மையாலுமே இந்த கல்லட்டி மலைப்பாதை அப்படின்றது நம்ம ஓட்டுறதுக்கு ரொம்ப ஒரு பரவசமா, அதே நேரத்துல கண்கொள்ளா அற்புதமான இயற்கை காட்சிகளை உள்ளடக்கியதாவே இருக்குது. நான் இப்போ போய்கிட்டு இருக்க இந்த சாலையில எனக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளும், எனக்கு இடதுபுறம் மிகப்பெரிய பள்ளத்தாக்குகளும் இருக்குது. அந்த பள்ளத்தாக்குகள்லேருந்து நீங்க பார்க்கும் பொழுது ஒரு காலத்துல மகாராஜாக்கள் இங்க வாழும் பொழுது வேட்டைக்காக பயன்படுத்தின ஒரு சில குடியிருப்புகள், அதாவது காட்டேஜஸ், அந்த மாதிரி விஷயங்களையும் என்னால பார்க்க முடியுது. அது எல்லாமே இப்போ பராமரிப்பு காரணமா இல்லாம ரொம்பவே சிதிலம் அடைஞ்சு தான் இருக்குதுங்க. இருந்தாலும் இங்கிருந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஹேர்பின் பெண்ட்ல திரும்பும் பொழுதும் இங்கிருந்து அந்த பந்திப்பூர், முதுமலை, மசனகுடி போன்ற அந்த பிரம்மாண்டமான காடுகளை ஒரு டாப் ஆங்கிள் ஒரு பறந்து விரிஞ்ச காடுகளுடைய ஒரு அற்புதமான வியூ நமக்கு நிச்சயமா கிடைக்குதுங்க. இந்த ஊட்டியுடைய அற்புதமான இந்த காலநிலை, இந்த மிதமான குளிர்ல அப்படியே மிதந்துகிட்டே இந்த அற்புதமான பறவைகளுடைய கீச்சொலிகளை கேட்டுக்கிட்டே மரம் செடி கொடிகள் நிறைந்த இந்த அழகான மலைப்பாதையில நம்ம கீழ் நோக்கி பயணம் செய்யறதே ஒரு அற்புதமான உணர்வு தான் நமக்கு தருது. இந்த மாதிரி மலைப்பாதைகள்ல, அதுவும் இந்த மாதிரி மழை நேரங்கள்ல ஏகப்பட்ட நிலச்சரிவுகள் உழுவுறதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இந்த சாலைக்கு ஓரத்திலேயே உங்களால பிரம்மாண்டமான மரங்களை பார்க்க முடியும். தொடர்ந்து மலைப்பாதைகள்ல மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அதனுடைய ஈரப்பதம் அதிகமாகி எந்நேரம் வேணாலும் விழக்கூடிய சூழல் தான் ஏற்படுதுங்க. இருக்கிற ஹேர்பின் பெண்ட்லயே ரொம்ப ரொம்ப கவனமா நம்ம போக வேண்டியது இந்த திருப்பம். ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, வாகனங்கள் கீழேந்து மேல் நோக்கி வருது. ஆனா நான் இன்னும் ஒரு 10 அடி முன்னால போய் நின்னுட்டேன்னா மேல் நோக்கி வர வாகனங்களுக்கு வரதுக்கு இடமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன புரிதல் இருக்கணுங்க. இந்த மாதிரி மலைப்பாதைகளை பயணம் செய்யும் பொழுது நம்ம ஒரு சில மணித்துளிகள் காத்திருக்கிறனால நமக்கு எதுவும் நேர்ந்துட போறதில்ல. அதே நேரத்துல இங்கிலீஷ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு, both are sailing on the same boat அப்படின்னு. நம்மள மாதிரி தான் பிற வாகன ஓட்டிகளும் இதே மலை சாலைகள்ல வேற வேற காரணங்களுக்காக அவசரமா போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன விட்டு கொடுத்தல் மூலமா மிகப்பெரிய ஆபத்துகளையும் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் நம்மளால தவிர்க்க முடியும். இந்த கல்லட்டி மலைப்பாதையில இப்ப நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க எந்த மலைவழி பாதைகள்லையும் இப்ப நீங்க பார்க்க போற இந்த பதாகை மாதிரி எங்கேயுமே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்க மாட்டாங்க. இந்த சாலையுடைய கொடூர பக்கங்கள் நிறைஞ்ச ஒரு வழி தாங்கிய ஒரு போர்டை உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது இந்த ஊட்டியிலிருந்து கீழே மசனகுடி போகிற கல்லட்டி சாலை. இந்த இடத்துல குறிப்பாக இந்த சாலைக்கு ரொம்ப பக்கத்திலேயே ஒரு பதாகை வச்சிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். 2008லேருந்து 2012 வரைக்கும் இந்த சாலைகளில் நடந்த மொத்த ஆக்சிடென்ட், எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்காங்க, எவ்வளோ பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்க்கும் பொழுதே நமக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்குது.
இந்த போர்டை இந்த இடத்துல மெனக்கெட்டு வைக்கிறதுக்கும் ஒரு சில நியாயமான காரணங்கள் இருக்க தான் செய்யுதுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த கல்லட்டியோடைய பாதி வழியிலேருந்து தான் புறப்பட்டு வந்தேன். ஒரு 8 கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்த என்னால் வந்து அடைய முடியும். ஆனால் இதுக்கப்புறமா நம்ம போற ரோட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப செங்குத்தா, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா, பொறுமையா ஓட்டிட்டு போற மாதிரி இருக்கும். அதனால தான் இங்கே இந்த சைனிங் போர்டு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த தூரத்தில் தெரிகிற ஒரு சின்ன மண்டபம், அங்கிருந்து ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒரு இடங்கள் இருக்கும். ஆனால் அது எல்லாமே பல ஆண்டுகளா பராமரிக்காம, குறிப்பா இந்த இடத்துல யாரும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே இது பராமரிப்பு இல்லாம விட்டனால அது அப்படியே சிதிலம் அடைஞ்சு இடிகிற நிலைமையில தான் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு இந்த வியூ பாயிண்ட் பக்கத்துல நான் போகாம இங்க இருந்தே உங்களுக்கு இந்த இடங்கள் எல்லாத்தையுமே நான் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து பார்க்கும்போது தூரத்துல அந்த கல்லட்டி அருவின்னு சொல்லப்படுற அந்த அருவியோடைய ஒரு பார்ட்டை நம்மளால தெளிவாவே பார்க்க முடியுது. இவ்வளவு அழகான காட்சிகள் எல்லாமே இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களா இந்த இடங்கள் இருந்தாலும் இந்த சாலையில இதுவரைக்கும் பல பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றதும் பல பேர் ஊனமுற்றிருக்காங்க அப்படின்றதும் உண்மையாலுமே நமக்கு ஒரு வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு. பொதுவா சொல்ற மாதிரி அழகு எங்க இருக்கோ அங்கதான் ஆபத்தும் இருக்கும். இந்த நடுக்காட்டுல பாத்தீங்கன்னா இந்த காடுகளுக்கு உள்ளேயும் சில பழங்குடி மக்கள் வாழதான் செய்யறாங்க. ஆனா அவங்கெல்லாம் இங்கேயே பிறந்து வளர்ந்தனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த கூடத்துக்கு நான் போய் என்னால அந்த பக்கத்துல இருக்க பள்ளத்தாக்கையும் எடுத்து போட முடியும். ஆனா இந்த இடம் எவ்வளவு பேரழகா இருக்கோ அதே மாதிரி பேராபத்து நிறைஞ்சது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் உள்ள போறதை தவிர்த்துட்டு மேற்கொண்டு என்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சேன். இந்த பாதைகள்ல நம்ம பயணம் செய்யும் பொழுது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம கருத்துல கொள்ள வேண்டியிருக்கு. பொதுவா சாலைகள்ல வேகத்தடுப்பு ஸ்பீட் பிரேக்கர் அமைச்சிருப்பாங்க. ஆனா இப்ப நானு எனக்கு இடதுபுறமா இறங்கிக்கிட்டு இருக்க இந்த மார்க்கத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த சாலைக்கு பாதி அளவுல அங்கங்க சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அமைச்சிருக்காங்க. நம்ம எக்காரணம் கொண்டும் கீழே இறங்கும் போது நம்மளுடைய லேன்லேருந்து பக்கத்து லேனுக்கு மாறிடக்கூடாதுங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் ஏன்னாக்க ஏற்கனவே நம்ம பிரேக்கை மிதிச்சு மிதிச்சு அந்த ட்ரம் ஓரளவு சூடாக தான் வரும். அப்படி நம்ம வரும்பொழுது ஓரளவாவது பிரேக்லேருந்து கால் எடுத்து அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கும் பொழுது இன்ஜினுக்கு ஒரு சில மணித்துளிகள் ரெஸ்ட் கிடைக்கும். இது எதுவுமே முட்டாள்தனமா அமைச்சது கிடையாது. இது எல்லாமே முழுக்க முழுக்க சாலை விதிகள். சாலை விதிகளை நம்ம பயன்படுத்தி நடக்கும் பொழுது நிச்சயமா பல விபத்துகள்லேருந்து நமக்கு அது பாதுகாப்பு கொடுக்கும்ன்றதுல மட்டும் எல்லளவும் ஐயம் இல்லை. இவ்வளவு விஷயங்களையும் கடந்து இப்ப நாங்க கடைசியா இந்த ஹேர்பின் பெண்டுடைய கடைசி பெண்ட், அதாவது 26வது ஹேர்பின் பெண்ட்ல இருக்கக்கூடிய கடைசி 26வது கொண்டை ஊசி வளைவை இப்ப நான் வெற்றிகரமா கடந்துட்டாங்க. இதுக்கப்புறமா ஓரளவு நமக்கு ஹேர்பின்கள் இல்லாம ஆனா சாலைகள் மட்டும் குறுகல் வளைவா போக வேண்டி வரும். இங்கிருந்து இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம போனோம்னாக்க இங்கிருந்து முதல் கட்டமா நம்ம மசனகுடி உள்ள போய் அங்கிருந்து முதுமலை, பந்திப்பூர் போன்ற இடங்களுக்கும் போகலாம். ஆனா போகும்பொழுது இந்த மாதிரி நடுநடுவே பாறைகளும் அங்கங்கே குறுக்கிடுதுங்க. இதை தூரத்துல இருந்து பார்க்கும்பொழுது ஒரு யானை நிக்கிற மாதிரி தான் இரவு நேரத்துல காட்சி அளிக்கும்.
எல்லா கொண்டை ஊசி வேலைகளையும் தாண்டிட்டனால ஆபத்து இன்னும் முடியலைங்க. இன்னுமே நம்ம செங்குத்தா கீழே இறங்குற பாதையில தான் போயிட்டு இருக்கணும். அதனால தான் நம்ம செகண்ட் கியர்ல வண்டியை இயக்கிறது என்னைக்குமே ரொம்ப நல்லது. அதற்குண்டான எச்சரிக்கை போர்ட்ஸும் நிறைய சைன் போர்ட்ஸும் லெஃப்ட் சைட்ல எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிளாட்டான ரோட்டுக்கு போயிடுவோம். பொதுவா யானைகள் போன்ற பெரிய விலங்குகள் பார்த்தீங்கன்னா மலைப்பாதைகளை விட இந்த மாதிரி சமமட்டமான பாதைகள்ல தென்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நான் முன்பே சொன்ன மாதிரி நிறைய பாறைகள் ஆங்காங்கே சாலைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா தென்படுது. அதனால இந்த ரோட்ல டூ வீலர்ல போறதா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாவே போக வேண்டியிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தலைக்குந்தா அப்படின்ற இடத்துல இருந்து கீழே மசினகுடி வர வரைக்கும் 2 செக் போஸ்டுகள் வனத்துறையால் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டுத்திலையுமே நீங்க கார் கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு அப்புறமா முதல்ல உங்களுடைய வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் TN43 அதாவது நீலகிரி ரெஜிஸ்ட்ரேஷனா இருக்கணும். உங்க லைசன்ஸும் ஊட்டி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உட்படத்தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம எங்கேயுமே இல்லாத அளவுக்கு உங்க வாகனத்துடைய பிரேக்கையும் அவங்க பரிசோதிச்சு பார்ப்பாங்க. அந்த பிரேக்ல இருந்து ஒரு விதமான வாடையோ இல்ல வேற ஏதாவது ரொம்ப சூடாக இருந்தோ நிச்சயமா உங்களை கீழே இறக்க அனுமதிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சனால இப்போ கொஞ்ச நஞ்ச வருஷங்களா இங்க விபத்துகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. ஆனா ஆபத்துங்கிறது அதே அளவுல தான் இருக்குது. ஓகே Dear Viewers, இப்போ நாம கிட்டத்தட்ட இந்த காவு வாங்கும் கல்லட்டி சாலை அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாட்டில் இருக்கிற மிக மோசமான ரொம்ப ஆபத்தான 10 மலைவாழி பாதைகள்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஊட்டி டு மசனகுடி போற இந்த கல்லட்டி வழிசாலையை ஆபத்தான 36 ஹேர்பின் பெண்டுகளை கடந்து இப்போ நம்ம கீழே வந்து சென்றடைஞ்சிட்டோங்க. இதுக்கப்புறமா நம்ம பயணம் செய்ய போறது எல்லாமே பிளாட்டான தரைமட்டமான சாலைகள் தான். வீடியோட முடிவுல என்னுடைய பொதுவான கருத்து என்னன்னாக்க, வெறும் 25 கிலோமீட்டர் தூரத்தை மிச்சம் பிடிக்கிறேன் அப்படின்றதுக்காக இந்த கல்லட்டி வழிப்பாதையில தெரியாத மக்கள் நிறைய பேர் பயணம் செய்யறாங்க. இப்பவுமே நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மசனக்குடியிலேருந்து ஊட்டிக்கு மேலே ஏறி போறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கு. அதுக்கு நீங்க பிரேக் பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதே நேரத்துல கல்லட்டிலேருந்து கீழே இறங்குறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா தான் இப்பவுமே நான் உணர்றேன். நீங்க ஒருவேளை ஊட்டியிலேருந்து மசனக்குடி, முதுமலை போன்ற இடங்களுக்கு போறதா இருந்தா நீங்க அற்புதமா அங்கிருந்து நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் அந்த கூடலூர் சாலையில தான் இருக்குதுங்க. உதாரணத்துக்கு 9th mile, 7th mile, Pykara நீர்வீழ்ச்சின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க ஒன்னொன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு உங்களால கூடலூர் சென்று அங்கிருந்து இங்க மசனகுடி வாங்க, அதுதான் ரொம்ப பொருத்தமா அமையும். என்னுடைய பயணம் அப்படின்றது இங்கேயே இப்போதே நிறைவடைய போறதில்லை. நான் இங்கே இருந்து இதுவரைக்கும் நீங்க பார்க்காத அற்புதமான காட்டுப்பகுதிகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய மலை கிராமத்துக்கெல்லாம் நான் போனேன். அந்த வீடியோவை கூடிய சீக்கிரமே நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்றேன். இந்த வீடியோவை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நீங்க கடைசி வரைக்கும் பார்த்திருக்கீங்கன்னு நான் நம்புறேன்.
என்னுடைய ஒரு சின்ன உழைப்புக்கு ஒரு சின்ன அங்கீகாரமா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற உற்சாகம் மட்டுமே என்னுடைய சேனலுக்கு மிகப்பெரிய பக்கபலம். திரும்பவும் முழுக்க முழுக்க என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ரசிகர்களுக்காக மட்டுமே திரும்ப திரும்ப நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.